இனிவரும் தேர்தல்களில் பழைய வாக்குச்சீட்டு முறையை பயன்படுத்த வேண்டும் என்று பாமக தலைவர் ஜி.கே.மணி வலியுறுத்தியுள்ளார். விருதுநகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். மின்னணு எந்திரத்தில் மோசடி செய்து மக்களை தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றதாக அவர் குற்றம் சாட்டினார். அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜெர்மனி போன்ற நாடுகளில் பின்பற்றப்படும் வாக்குச்சீட்டு முறையை இந்தியாவிலும் பயன்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மரபணு மாற்ற உயிர் தொழில்நுட்ப முறையில் 15 பயிர்களை அறிமுகப்படுத்த உள்ளது. விவசாயத்தை அழிக்கும் காரியம் என்று அவர் கூறியுள்ளார். இதனை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்றும் ஜி.கே.மணி வலியுறுத்தியுள்ளார்.
தேர்தலில் உண்மையான ஜனநாயகத்தை நிலைநாட்ட, ஜனநாயக படுகொலையை தடுப்பதற்கு இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர முறையை மாற்றி பழைய வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்துகிறது. மரபணு மாற்று விதை தொழில்நுட்ப குழு நெல், பருத்தி, கத்திரிக்காய் உள்ளிட்ட 15 வகையான பயிர்களுக்கு அனுமதித்துள்ளது. இது மிகப்பெரிய பாதிப்பு உண்டாக்கும். பயன்படுத்தக்கூடாது, முற்றிலுமா கைவிடப்பட வேண்டும்.